ஆதன் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். ஆஹ் நேற்றைய தினம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய பிரச்சார கூட்டம், திரு விஜய் அவர்கள், தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக தேர்தல் பிரச்சார கூட்டங்கள்ல திருச்சியில தொடங்கி அவரு இது ஒரு மூன்றாவது வாரமாக சனிக்கிழமை நாட்கள்ல வந்து அவருடைய பிரச்சார கூட்டம் நேற்றைக்கு வந்து நாமக்கல் மற்றும் கரூர் பகுதிகளில் வந்து நடந்தேறியது. நாமக்கல் கூட்டம் முடிந்த பிறகாக கரூர் கூட்டம், அதாவது நாமக்கல் கூட்டமே காலை எட்டு நாற்பத்தைந்து மணிக்கு நடந்திருக்க வேண்டியது. ஆனாலும் அவர் வந்து ஒரு ஒன்றரை ரெண்டு மணி வாக்குல தான் திரு விஜய் அவர்கள் பேசி முடித்து விட்டு ஆஹ் கரூர் கூட்டத்திற்கு, கரூர் கூட்டம் அவருக்கு கொடுக்கப்பட்ட நேரம் மூன்று மணி. ஆனால் வந்து கரூர் கூட்டம் அவர் வந்து ஒரு ஏழு மணி வாக்குல அங்க வந்து அந்த கூட்டத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு அலையான கூட்டம். அந்த கூட்டத்துக்கு மத்தியிலே திரு விஜய் அவர்கள் பேச தொடங்கிய போதே பல பிரச்சனைகள் அங்கு தொடங்கிவிட்டது. அதற்கு பிறகாக மிகப்பெரிய ஒரு சோகமான துயரமான சம்பவம், இந்திய தேசமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு துயரமான சம்பவம் நடந்தேறிவிட்டது நம்முடைய தமிழ்நாட்டில். இது வந்து ஒரு பேரதிர்ச்சியை தான் கொடுத்திருக்கிறது. அந்த ஆஹ் களத்தில் வந்து நம்முடைய ஆதன் வந்து எப்போதுமே வந்து அந்த இடத்துல வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய பிரச்சார கூட்டத்தை வந்து நம்முடைய ஆஹ் சினிமா செய்தியாளர்கள் ஆஹ் திரு முரளி அவர்களும் பாலு அவர்களும் அங்கே இருந்து கொண்டு ஒவ்வொரு களத்திற்கும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் சென்று நேரடியாகவே அங்கு தவெக தொண்டர்கள், அங்கு விஜய் ரசிகர்கள் ஆஹ் பேசக்கூடிய பல விஷயங்களை செய்திகளாக நம்ம வந்து கொடுத்துட்டே இருக்கோம். நேற்றைய தினமுமே அவங்க நாமக்கல் முடித்துவிட்டு கரூர் அந்த காட்சிகளையுமே நேற்று இரவு முழுவதுமே அவங்க வந்து நமக்கு வந்து ஆதன் தொலைக்காட்சியில் நமக்கு ஒளிபரப்புற அளவுக்கு நமக்கு கொடுத்திருந்தாங்க. இப்போதுமே அந்த வேலுச்சாமிபுரத்துல வந்து நம்முடைய செய்தியாளர் திரு முரளி அவர்கள் அங்கதான் இருந்துட்டு இருக்காரு. அதே போல கரூர் ஜிஹெச், அதாவது அரசு பொது மருத்துவமனைகளை வந்து நம்முடைய செய்தியாளர் பாலு இருவருமே அங்கு நம்மோடு இணைந்து அங்கு என்ன நடந்தது, கரூரில் நடந்த சோக துயர சம்பவத்திற்கு என்ன காரணம், சம்பவம் நடந்த இடத்திலே நம்முடைய களத்தில் ஆதன் செய்தியாளர்கள் இருந்தார்கள், அவர்களிடமே நாம வந்து கேட்டு பல தகவல்களை பெறுவோம். முதல்ல வந்து அங்கு அந்த வேலுச்சாமிபுரத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய செய்தியாளர் முரளி. முரளி வணக்கம், இணைப்புல இருக்கீங்க, கேக்குதுங்களா?
வணக்கம் வணக்கம் மாதேஷ். நம்ம இங்க கரூர்ல வேலுச்சாமிபுரத்துல தான் இருக்கு இருந்துகிட்டு இருக்கோம்.
ம்
நேற்று இங்க விஜய் அவர்கள் மதிய வேளையில வரதா சொல்லியிருந்தாரு. ரொம்ப தாமதமா இரவு ஏழு மணிக்கு தான் இந்த இடத்த வந்து அடைஞ்சிருக்காரு. சோ நம்ம இன்னைக்கு நின்னுட்டு இருக்க இந்த களம், நேற்று அவரு இந்த ஸ்பாட்ல நின்றுதான் பேசக்கூடிய வாய்ப்பு இங்க அரங்கேறி இருக்கு. நேற்று அவர் வந்து பேசும் பொழுது, அதாவது காலையில பதினோரு மணில இருந்து மக்கள் இங்க வந்து நிறைய பேர் கூடக்கூடிய எண்ணிக்கையில அவங்க இருந்திருக்காங்க. அவங்க திட்டமிட்டபடியான எண்ணிக்கைகள் இல்லாம அதையும் மீறின ஒரு கூட்டமா நேத்து இங்க வந்து கூடியிருக்காங்க. அதுவே இதுக்கு முக்கியமான காரணமா இருந்திருக்கு. ஆனா இங்க இருக்கக்கூடிய மக்களும் இங்க இருக்கக்கூடிய காவலர்களுமே கூட என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க இருக்க கூட்டத்தை எங்களால கட்டுப்படுத்த முடிஞ்சது, ஆனா விஜயோட வாகனத்துக்கு முன் பின் இருபுறமும் வந்த கூட்டமா இருக்கட்டும், விஜய் வந்ததுக்கு அப்புறம் கூடின கூட்டமா இருக்கட்டும், அதுதான் ரொம்ப மக்கள் வந்து கூடிட்டாங்க.
ம்
சோ அதுதான் அதுக்கான அந்த தள்ளுமுள்ளுக்கான முக்கியமான காரணம் அப்படின்றாங்க. சோ காலையில விஜய் அவர்கள் அங்க நாமக்கல்ல இருந்து கிளம்பி இருந்தாரு அப்படின்னா சொன்ன நேரத்துக்கு மதிய வேளையில இங்க வந்து சேர்ந்திருப்பாரு. காலையில பதினோரு மணிக்கே கரூர் மக்கள் எல்லாருமே ஒரே இடத்துல ஆஜராயிட்டாங்க. அப்ப இருந்தே அவங்களுக்கு வந்து உணவு, தண்ணி இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க இங்க அந்த பாடல்கள், தமிழக வெற்றி கழகத்தின் பாடல்கள் ஒளிபரப்பப்பட்டிருக்கு. அந்த பாடலுக்கு காலையில இருந்து இரவு வரைக்குமே அவங்க வந்து அந்த பாடலுக்கு உண்டான நடந்தும் இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணி அவங்க ரொம்ப ட்ரையா இருக்காங்க. அதுதான் இங்க வந்து மிக பெரிய ஒரு வருத்தத்துக்குரிய செயல். அவங்க அந்த காலையில இருந்து உணர்ச்சி வசப்பட்டு இருக்கிறதுனால அந்த தண்ணியும் உணவும் அவங்களுக்கு இல்லாத இன்னொரு காரணமும் கூட அந்த மயங்கி விழுந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணமா சொல்றாங்க. நேற்று விஜய் அவர்கள் இந்த இடத்துக்கு வந்த பொழுதே கூட விஜய் அவர்கள்ட்டையுமே கூட தண்ணி அப்படின்ற விஷயத்த கேட்டாங்க. அவரும் அவரோட வேன்ல இருந்து தண்ணி பாட்டில தூக்கி போட்ட விஷயமும் நம்மளால பார்க்க முடிஞ்சது. குறிப்பா நம்ம இங்க நின்னுட்டு இருக்க இந்த இடம், இங்கதான் வந்து அந்த துயர சம்பவம் அரங்கேறி இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா கீழே ஒரு கால்வாய் மாதிரி ஒண்ணு போகுது.
ம்.
சோ இந்த இடத்துல வந்து மக்கள் ஆஹ் இங்க இருந்த மக்களை விட அதிகமா பேர் கூடினனால ஒருத்தர் மேல ஒருத்தர் விழுந்து ஆஹ் அந்த உயிர் சேதம் அப்படின்றது இந்த இடத்துலதான் அரங்கேறிக்கனால இப்ப இங்க வந்து ஃபுல்லாவே வந்து அடைக்கப்பட்டிருக்கு.
ம்.
காவல்துறை வந்து இந்த பக்கம் யாருமே போக கூடாது அப்படின்றத அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா இதை காலையில இருந்து நேத்து நைட்ல இருந்தே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நேத்து அந்த கூட்டம் அப்படின்றது ஆஹ் விஜய் அவர்கள் போனதுக்கு அப்புறம் சில பல தள்ளு முள்ளும் தடியடும் வந்தது உண்மைதான்.
ம். ம்.
ஆனா மக்கள் வந்து இதுக்கு பக்கத்திலே பாத்தீங்கன்னா ஒரு சந்து இருக்கு. அந்த சந்துக்குள்ளார ஒரு ஐம்பது பேர் கிட்ட மூச்சு பேச்சு இல்லாம ரொம்ப சிரமப்பட்டு இருந்தாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் கண்ணீர் விட்டு நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் நம்மளால பார்க்க முடியுது. அவர் இதுக்கு முன்னாடி கூடின திருச்சியோ மா நாகப்பட்டினமோ திருவாரூரோ அரியலூர் பெரம்பலூர் எங்கேயுமே இல்லாத அளவுக்கு ஏன் இங்க அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது.
ம்.
நம்ம பார்த்துட்டு இருக்கும் பொழுது இந்த இடம் அப்படின்ற ஒரு விஷயமே அவங்க மையப்படுத்தி சொன்னாங்க. ஆனா இந்த இடத்துக்கு மேலேயும் மரம், டிரான்ஸ்பார்ம் இந்த மாதிரி இடங்களையும் அந்த இளைஞர்களோட வேகத்தை கட்டுப்படுத்த முடியாம எல்லாருமே மேலே ஏறி இருந்தாங்க அப்படின்றதும் ஆஹ் இந்த ஊர் மக்கள் சொல்லக்கூடிய தகவல்லாம் இருந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
சோ இங்க வந்து இது வரைக்கும் காலணிகள் மட்டும் ஒரு இரண்டாயிரம் மூவாயிரம் காலணிகள் மட்டும் இங்க இருக்கு. ரெண்டு லாரியில வந்து எடுத்துட்டு போற அளவுக்கு இந்த காலணிகள் மட்டுமே இங்க இருந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்கும் பொழுது நேற்று இரவு அந்த கதர்கள் சத்தம், அந்த மக்களோட அந்த கதறல் சத்தம் எப்படி இருந்திருக்கும். ஆஹ் நிறைய பேர் இது இன்ன வரைக்குமே அவங்க பேசும் பொழுது கண்ணீர் விட்டு நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஆஹ் எல்லாரையும் மீறி விஜய் அவர்கள் ஒரு ஆறுதல் சொல்லியிருக்கணும், இன்னும் நேர்ல வந்து பார்த்திருக்கணும் அப்படின்ற அந்த கோரிக்கையும் அவங்க முன் வச்சிருக்காங்க.
ம்.
இந்த களத்துல இன்ன வரைக்கும்
முரளி, எனது எனது என்னுடைய கேள்வி அடிப்படையான ஒரு கேள்வி. நீங்க வந்து தவெக பிரச்சாரம் தொடங்கியதுல இருந்து களத்திற்கு விஜய் சென்ற நாள்ல இருந்து ஒவ்வொரு மாவட்டங்களா நீங்களுமே போயிட்டு இருக்கீங்க. அந்த தொண்டர்கள் மனநிலை, அதே போல அவங்க கூடும் நேரம் எல்லாத்தையும் ஃபாலோ பண்றீங்க. அந்த மனநிலைன்றது அவங்க அந்த பாடல் போடும் போதே அவங்க உற்சாகம் மிகுதி ஆயிடுறாங்க, உற்சாகத்துல வந்து கடந்து வேற ஒரு நிலைக்கு போறாங்க அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க. இந்த இந்த கூட்டம் அது ஒரு ஒரு காலம் அவருடைய வரக்கூடிய நேரம் அவர் குறிப்பிட்ட நேரத்தை தாண்டி போனால் அத அந்த சூழ்நிலைகள் என்னவா மாறுது, அதை நீங்க பாக்குறதுனால நான் உங்ககிட்ட கேக்குறேன்.
அத நம்ம முதல் முறையிலிருந்து மாநாடு விக்கிரவாண்டியில தொடங்கி மதுரையா இருக்கட்டும், திருச்சியில அவர் பண்ணக்கூடிய அந்த பரப்புரை பிரச்சாரமா இருக்கட்டும், அங்கிருந்து பார்க்கும் பொழுது வந்த இளைஞர்கள் அப்படின்றது சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் வராங்க. குறிப்பா அந்த சின்ன பசங்க வர்றதுக்கு காரணம் என்னன்னா, எங்க விஜயை நாங்க பாத்திர மாட்டோமா, எங்க தளபதியை நாங்க பாத்திர மாட்டோமா அப்படின்னு ஒரு ஏக்கத்தோட வராங்க. அவங்களோட அந்த அந்த வயசின் வேகமும் அந்த ஆர்வமும், எந்த பில்டிங்கோ எந்த ஒரு அபாயகரமான விஷயமோ அதெல்லாம் பொருட்படுத்தாம அவங்க ஏறதெல்லாம் நம்மளாலே பார்க்க முடிஞ்சது. மரத்து மேல, டிரான்ஸ்பார்ம் மேல, மின் கம்பங்கள் மேல, எல்லார் மேலையும் ஏறி அவங்க அந்த அந்த தான் அவங்க ஃபாலோவும் பண்றாங்க.
ம்.
அது அது அவங்களோட வேகம் முடிஞ்ச அளவுக்கு காவல்துறை நம்ம பார்த்த வரைக்கும் கட்டுப்படுத்தினாங்க. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகளுமே நிறைய இடத்துல கட்டுப்படுத்தினாங்க.
ம்.
ஆனா அந்த இளைஞர்களின் வேகத்தை கட்டுப்படுத்த முடியல, அந்த வேகத்துக்கு இவங்களால ஈடு கொடுக்க முடியல அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் எல்லாருக்குமே என்ன சந்தேகம் என்னன்னா, தொண்டர்களா ரசிகர்களா அப்படின்னு ஒரு பார்வை இருந்துகிட்டே இருக்கு.
ம். ம்.
தொண்டர்களை அந்த கூட்டம் அப்படின்றத கட்டுப்படுத்துறாங்க, அவங்க ப்ராப்பரா தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த ரசிகர்கள் கூட்டம் அப்படின்றத இன்னும் இல்லை, இதுமேல் வந்தாலும் கட்டுப்படுத்த முடியாது அப்படின்ற ஒரு நிலைதான் இருக்க போகுது.
ரைட். நான் திரு பாலு அவர்கள் நம்முடைய கரூர் ஜிஹெச்ல இருக்காரு. அங்க சூழ்நிலை என்னவா இருக்கிறது, இப்ப தற்போதைய சூழ்நிலை இப்ப வந்து ஓரளவுக்கு ஒரு கட்டு கட்டுக்குள்ள வந்திருக்குதா உள்ளிட்ட பல தகவல்களை பாலு கிட்ட கேட்டேன். பாலு, இணைப்புல இருக்கீங்களா?
ஆஹ் இருக்கோம் மகேஷ்.
பாலு, நேற்றைய நாள், நேற்றைய இரவு சூழ்நிலை, ஜிஹெச்சுக்கு அந்த ஆம்புலன்ஸ்ல கொண்டு வரப்பட்ட காட்சிகள் எல்லாம் நீங்களுமே பார்த்திருக்கீங்க.
இப்போ கரூர் ஜிஹெச்.
என்ன மாதிரி நிலைய இருந்தது?
ஆமா ஆமா
உண்மையிலேயே அந்த அந்த சூழ்நிலையை விவரிக்க முடியுமா? உங்களால சொல்ல முடியுமா என்ன நடந்தது?
ஓகே. நேத்து பிரச்சாரம் நட நடந்த இடத்துல கரூர்ல நம்ம இருந்தோம். அப்ப வந்து நம்ம ஏற்கனவே பேசியிருந்த மாதிரி ஒரு சாலையில வண்டிகள், இருசக்கர வாகனங்கள் எந்த அளவுக்கு அதிகமா போகுமோ அதே அளவுக்கு அதிகமான ambulance, back to back ambulance, கிட்டத்தட்ட காவல்துறை வந்து அந்த ரோட சாலையை கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். யாருமே நடக்க விடாம, எந்த வண்டிகளையுமே போக விடாம வெறும் ஆம்புலன்ஸ்க்கு மட்டுமே முன்னுரிமை கொடுத்து போகிற அளவுக்கு பார்க்க முடியுது. நம்ம எடுத்த பப்ளிக் ஒப்பீனியன் பைட்லயே கூட அத்தனை ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் சவுண்ட் அவ்வளவு கேட்டிருக்கோம். நீங்க நேரடியாவே சேனல்ல பாத்திருப்பீங்க. அந்த அளவுக்கான ஆம்புலன்ஸ் கிட்டத்தட்ட ஒரு பெரிய பதற்றமான சூழலை கொடுத்துச்சு. ஒரு நெஞ்சத்தையும் பதபதைக்க வச்ச வைக்கக்கூடிய காட்சிகளா இருந்தது. ஏன்னா ஆஹ் அந்த ஆம்புலன்ஸ்ல வந்து இருக்க இடம் இல்லாம இப்ப எப்படி பஸ்ல வந்து தொங்கிட்டு போவாங்களோ அந்த அளவுக்கு தொங்கிட்டு போன காட்சிகளை நம்மளுக்கு ஒரு மாதிரி ரொம்ப அசௌகரியத்தை கொடுத்துச்சு. சோ நேத்து நைட்டு நம்ம ஜிஹெச் வர ட்ரை பண்ணோம். ஆனா வந்து பேக் டு பேக் ஆம்புலன்ஸ் வந்ததுனால ஆஹ் அந்த பிரைம் டைம்ல கரூர் ஜிஹெச்குள்ள காவல்துறை வந்து மீடியாவை அலோ பண்ணல. லேட் நைட்டு மீடியாவே வரதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஏன்னா அந்த டைம்ல நிறைய அரசியல் தலைவர்களோட வருகையும் இருந்தது. ஆஹ் குறிப்பா முதல்ல திரு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இமீடியட்டா இந்த மாதிரி மருத்துவமனையில ஒரு அசௌகரியமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த அரை மணி நேரத்துல முதல் ஆளா இருந்தவர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள். அவரை தொடர்ந்து அன்பில் மகேஷ் வந்தாரு. நைட்டு விஷயம் வந்து கைமீறி போகுது, இந்த மாதிரி டெத் டோல்ஸ் அதிகமாகுதுன்னு தெரிஞ்சோடனே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு கிட்ட கிட்டத்தட்ட ஒரு பன்னி பன்னிரெண்டு மணி அளவுல ஸ்டாலின் அவர்கள் வந்தாரு. சோ அவரை தொடர்ந்து நிறைய அரசியல் தலைவர்கள் வர ஆரம்பிச்சாங்க.
ம். ம்.
சோ நேத்து இருந்த அந்த பதற்றமான சூழல் இன்னைக்கு அதிகாலையிலயும் இருந்தது.
ம்.
ஏன்னா இன்னைக்கு அதிகாலையில பாத்தீங்கன்னா ஆஹ் திரு எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்திருந்தாங்க. இப்போ அண்மையில இப்ப நம்ம இந்த பேசிட்டு இருக்கிற இந்த நிமிஷத்துக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பார்வையிட்டு அங்க இருக்கிறவங்க மக்களுக்கு குடும்பங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இரங்கல் தெரிவிச்சுட்டு ஆஹ் அவரும் செந்தில் பாலாஜி அவர்களும் ஒன்னா சேர்ந்து புறப்பட்டதா நம்மளுக்கு அண்மையில ஒரு தகவல் கிடைச்சிருக்கு.
ம். ம்.
இப்போ இருக்கிற சூழல் வந்து நேத்து மாதிரி இப்ப பரபரப்பா இல்ல.
ம்.
ஏன்னா இப்ப உள்ள நம்ம வந்து அந்த ஜெனரல் வார்டுக்கு முன்னாடி நின்று தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அங்க வந்து ஆஹ் இறந்தவர்களோட காயப்பட்டவர்களோட குடும்பங்கள் எல்லாருமே உள்ள வார்டுக்குள்ள அனுப்பிட்டாங்க. வெளியில வெறும் நம்ம ஊடக நண்பர்கள் மட்டும் வெளியில நின்றுட்டு செய்திகளை வந்து கவர் பண்ணிட்டு இருக்காங்க.
நீங்க அங்க அங்கு மக்களோடு பேசுனீங்களா?
என்னென்ன லைவ் அப்டேட்ஸ் அப்படிங்கிற
இந்த பிரச்சனை பெரிதாக, அதாவது உயிரிழப்பு அளவுக்கோ படுகாயம் அளவுக்கோ மூச்சு திணறல் ஏற்படுற அளவுக்கோ இது மாறினத்துக்கு என்ன காரணமா அங்க சொல்றாங்க? இந்த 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 அளவுக்கு ஒரு ஒரு சூழ்நிலை மாறுவதற்கான காரணம் எதுன்றத மக்கள், பெரும்பாலான மக்கள் சொல்றாங்க.
மக்கள் கிட்ட நம்ம பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்க லைட் ஹவுஸ் கிட்ட பெர்மிஷன் கேட்டோம். லைட் ஹவுஸ்னு ஒரு பகுதி இருக்கு. அந்த பகுதி வந்து ரொம்ப சாலை ரொம்ப அகலமா இருக்கக்கூடிய ஒரு பகுதி, ரொம்ப பிளெக்சிபிளா மக்கள் வந்து பார்த்துட்டு போகலாம். ஒரு ஒரு ஸ்மூத்தான ஒரு பிரச்சார கூட்டமா இது நடந்திருக்கும், லைட் ஹவுஸ்ல நடந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து மக்கள் தெரிவிக்கிறாங்க. ஆனா இப்போ நம்ம நடந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து ரொம்ப குறுகலான சாலை. இப்ப நீங்க அந்த சாலையில ஒரு வழியில ஒரு வாகனம் போகுதுன்னா ஒரு ரெண்டு நாலு நான்கு சக்கர வாகனங்கள் ஒன்னா போக முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப நெருங்கின ஒரு சாலை. அது இல்லாம அந்த சாலை ஓரத்திலேயே நிறைய வியாபாரங்கள் நடந்திருக்க நடந்திருக்கக்கூடிய இடமா இருக்கு. இப்ப நம்ம வந்து இந்த தள்ளு வண்டி கடைங்கெல்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா, பழம் வைக்கிறது, ஜூஸ் வைக்கிறது, இது எல்லாமே அந்த ரோட்டை ஒட்டி இருக்கு. சோ இவ்வளவு குறுகலான சாலையில ஏகப்பட்ட பைக்குகள், அங்க வந்த மக்கள் எல்லாருமே அந்த சாலையை ஒட்டி தான் பைக்குகளை வந்து நிறுத்தி இருந்தாங்க. அவ்வளவு வாகனங்கள் நம்மளால பார்க்க முடிஞ்சது. இதுக்கு மத்தியில ஆஹ் வந்து விஜய பார்க்கக்கூடிய கூட்டம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து அந்த நெரிசலுக்குள்ள இருக்கும்போது ஆஹ் ஒரு கை மீறி போகிற ஒரு நிலைமை வந்து இருந்தது. அவங்க மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க லைட் ஹவுஸ்ல கொடுத்திருந்தீங்கன்னா இந்த சேதம் நடந்திருக்காது. தொடர்ந்து விஜய் அவர்களே முன் வச்சுட்டு வர்றது என்னன்னா, நாங்க கேட்கிற இடங்கள்ல போன பிரச்சார கூட்டத்துல கூட பேசினார், நாங்க கேட்கிற இடத்துல வந்து கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் அட்ரஸ் பண்ணிருக்காரு. இங்க இருக்கிற மக்கள் அதுல ரொம்ப உறுதியா இருக்காங்க. ஏன்னா இங்க கரூர்ல இருக்கக்கூடிய மக்கள் வந்து நைட்டு முந்தைய நாள் நள்ளிரவுல இருந்து அவங்க இருந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பெர்மிஷனுமே தாமதமா தான் கிடைச்சது. இது சரியா நாங்க கேட்ட இடத்துல கொடுத்து கொடுத்திருந்தீங்கன்னா இது நடந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இன்னொன்னு, ஆஹ் ஒரு வகையில விஜய் அவர்கள் தாமதமா வந்ததுக்கும் ஆஹ் இந்த சம்பவம் துயர சம்பவம் நடந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம்னு சொல்லலாம்.
ம்.
ஏன்னா நம்ம ஆல்ரெடி நீங்க சொன்ன மாதிரி விஜய் அவர்களுக்கு கரூர்ல கொடுக்கப்பட்ட நேரம் என்பது
என்ன தாமதம் இல்ல? நீங்க எல்லா கூட்டத்திலையும் முரளியும் நீங்களுமே வந்து களத்துல வெவ்வேறு பகுதிகளில் இருந்து செய்திகளை சேகரிக்கிறீங்க. நான் முரளிக்கிட்டையும் நான் அடுத்து கேட்கிறேன்.
உம்
உங்ககிட்ட கேட்க வேண்டிய கேள்வி, ஏன் அது தாமதம்? அது வந்து ஆஹ் அங்க சூழ்நிலை கருதிதான் தாமதமாகுதா, அல்லது வந்து இது செயற்கையாகவே அங்க உருவாக்கப்படுகிறதா? விஜய் அவர்கள் நினைத்தால் அந்த நேரத்துக்கு வர முடியும்ல?
ஆஹ் ஆஹ் இல்ல மதிஷ், இப்போ என்னுடைய அவதானிப்பு என்னன்னா, ஆஹ் நாமக்கல்ல இருந்து கரூருக்கு ஒரு நாற்பத்தி அஞ்சு நிமிஷம் தான் வச்சுக்கோங்களேன். ஆஹ் இந்த இப்ப சூழல் காரணமா ஒரு தாமதம் வருதுன்னா அது வந்து ஒரு மூணு மணி நேரம் இரண்டு மணி நேரம் தாமதம் தாமதமாக வந்தா அது ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஆனா கிட்டத்தட்ட லிட்டரலா ஒரு ஏழு மணி நேரம் தாமதமா வந்திருக்காரு. ஏன்னா பன்னெண்டு பன்னெண்டரை மணிக்கு ஆரம்பிக்க வேண்டிய, பன்னெண்டரை மணிக்கு அதாவது விஜய் பேச வேண்டிய நேரம். ஆனா ஆஹ் அது ஒரு மூணு மணிக்கு வந்திருந்தாருன்னா அது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு விஷயமா இருந்திருக்கும்.
ம்.
ஆனா ஏழு மணி அப்படிங்கிறது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, ஆஹ் விஜய் பேச வேண்டிய அந்த பன்னெண்டுல இருந்து மூணு மணி நேரம் அந்த கூட்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த கூட்டம் வந்து ஒரு கட்டுப்படுத்தக்கூடிய கூட்டமா தான் இருந்தது.
ம். ஆமா.
ஏன்னா நாங்க களத்துல வந்து போட்டோகிராஃப்லாம் நம்ம கேமராமேனே போட்டோகிராஃப்லாம் போய் எடுத்து வீடியோஸ் எல்லாம் பைட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இருந்தோம். அந்த டைம்ல கட்டுப்படுத்தக்கூடிய கூட்டமா தான் இருந்தது.
ம். ம்.
என்ன பிரச்சனைனா, ஏழு மணி ஆகிறப்போ வேலை முடிச்சுட்டு வரக்கூடிய ஆஹ் பெண்மணிகள், ஆண்கள் எல்லாருமே, ஆஹ் வேலையை முடிச்சுட்டு கல்லூரி முடிச்சுட்டு வரக்கூடிய ஆட்கள் எல்லாருமே அந்த டைம்ல ஒண்ணு கூடிட்டாங்க.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு ஆறரை மணிக்கு மேல ஒரு திருவிழா மாதிரி கோலம் இருந்தது.
ம்.
ஏன்னா அவ்வளவுதான், பொதுமக்கள் ரசிகர்கள் தொண்டர்களை தாண்டி பொதுமக்களுக்கு ஒரு வாய்ப்பு, ஓகே விஜய் பாக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, இதை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதுனால ஆஹ் அதை விட ஒரு ட்ரிபிள் மடங்கான கூட்டம் ஒரு ஆறு மணிக்கு மேல நம்மளால பார்க்க முடியுது.
ம். ம். ம்.
சோ இந்த கூட்டம் வந்து மக்கள் எல்லாருமே விஜய் எந்த எந்த இடத்துக்கு போறாருங்கிறது முன்கூட்டியே அவங்களுக்கு தகவல் வந்துச்சு. இந்த இடத்துல தான் விஜய் நிக்க போறாருங்கிற அளவுக்கு அவங்களுக்கு தகவல் வந்துச்சு. சோ ஒட்டுமொத்த கூட்டமே அந்த இடத்துல போயிட்டு டம்ப் ஆயிட்டாங்க. ஆஹ் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி நம்ம கேமராமேனே கூட ரொம்ப தட்டு தடுமாறி தாண்டி வந்தாரு.
ம்.
அவ்வளவு சிக்கல்களை ஊடகமாவும் சேர்ந்து நம்ம அவ்வளவு சிக்கல்களை சந்திக்க வேண்டியதா இருந்தது. சோ எந்த இப்போ இடம் இடம் பெர்மிஷன்ங்கிறது ஒரு பிரச்சனையா இருந்ததுன்னா இது ஒரு முக்கியமான பிரச்சனையா பார்க்கப்படுது.
ம். இல்ல, கள கள செய்தியாளர்கள் அவங்களுடைய மனநிலை என்ன, அவங்களுடைய பணிகள் என்னன்னு நானுமே களத்துல இருந்து வந்தவன்றதுனால எனக்கு தெரியும். முரளி, நேற்று இரவு நீங்க அந்த பகுதியில இருந்தீங்க. நான் முரளி கிட்ட போயிட்டு சில தகவல்களை கேட்கணும்னு நினைக்கிறேன். அந்த வேலுச்சாமிபுரம் சூழ்நிலையில வந்து அந்த பகுதியில வந்து மின்சார துண்டிப்பு இருந்ததாக சொல்றாங்க, சிலர் காலணிகள் வீசியதாகலாம் சில செய்திகள் எல்லாம் உலா வருது. நீங்க அங்க அந்த பகுதியில இருந்ததுனால ஆஸ் அ ஜேர்னலிஸ்டா, ஒரு பத்திரிகையாளரா நீங்க பார்த்தது என்ன? இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாம் நடந்ததா? மின்சார துண்டிப்பு ஏதேனும் இருந்ததா?
விஜய் அவர்கள் வாகனம் உள்ள வந்ததுமே வந்து அதான் நம்ம சொன்ன மாதிரி அந்த இளைஞர்கள் கூட்டம் கட்டுப்படுத்த முடியாது. அவங்களோட வேகத்துல இடக்கிற எல்லா இடத்துல எல்லாத்துலயும் ஏற ஆரம்பிச்சுட்டாங்க. மின் கம்பங்கள், மரத்து மேல, பில்டிங் மேல எல்லாத்துலயும் அவங்களோட அந்த ஆர்வம் மிகுதியா ஏறுன்ற ஒரு காரணத்தினாலதான் இங்க இருக்கக்கூடிய பக்கத்துல ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் இருக்கு, அதுல அங்க அங்கேயும் மீறி ஏறிட்டாங்க அப்படின்றதையும் மக்கள் எல்லாருமே ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க.
ம்.
ஆனா பத்து நிமிஷம் பத்து டு பதினஞ்சு நிமிடங்கள் வந்து மின்சார துண்டிப்பு இருந்தது அப்படின்றத இங்க இருக்க மக்கள் ஏத்துக்கிறாங்க.
ம். ம்.
அதனால அதனாலேயே வந்து இங்க வந்து அந்த கரண்ட் கம்பு அந்த மின்சார துண்டிப்பு இருந்திருக்கு. இந்த இது அது இன்னும் அடுத்த கட்டத்துக்கு உண்டான கூட்டத்தை நெருக்கடியில தள்ளுமுள்ள அதிகரிச்சிருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, இந்த வேணும்னு மின் துண்டிப்பு அப்படின்ற விஷயம் பாத்தீங்கன்னா ஒரு பர்டிகுலரா ஒரு இடத்துல மட்டும் மின் துண்டிப்பு நடந்திருக்கு அப்படின்றதான் எல்லாருக்கும் இன்னும் கேள்விகளை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கு.
ம். ம்.
அதுதான் ஏன் அப்படின்றதும் எல்லாரும் கேள்வி முன்வைக்கிறாங்க.
ம்.
விஜய் அவர்களுமே பேசும் பொழுது அந்த மைக் ஒர்க் ஆகல அப்படின்றதுனால அந்த ஆடியோ கேட்கலனால மக்கள் இன்னும் கிட்ட வந்துட்டாங்க, அவர் என்ன பேசுறாரு அப்படின்னு கேட்கறதுக்காக முன் வந்துட்டாங்க அப்படின்றதையும் ஒருத்தர் வாதமா முன்வைக்கிறாங்க.
ம், ம். ம்.
ஆனா இவங்க தரப்புல என்ன சொல்றாங்களோ, நாங்க எதுவுமே பண்ணலீங்க, மின் துண்டிப்பு எப்பவுமே வழக்கம் போலதான் இயங்கிட்டு இருந்தது, ஒரு கட்டத்துக்கு மேல இளைஞர்களை கட்டுப்படுத்த முடியல, அதனாலதான் டிரான்ஸ்பார்மர் மேல ஏறி ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடாதுன்றதுக்காக மின் துண்டிப்பு அங்க ஏற்படுத்திருக்கு அப்படின்றதும் ஒரு தரப்பினர் முன்வைக்கிறாங்க.
ம், ம்.
இப்படி இந்த மாதிரி காலையில இருந்து இங்க பேசும் பொழுதும் கேட்கும் பொழுதும் மாறி மாறியான தகவல்களை பரிமாறிக்கிட்டு இருக்காங்க.
முரளி, முரளி அண்ட் பாலு, தொடர்ந்து நீங்க அங்க களத்தில் செய்திகளை சேகரித்து கொண்டே இருங்க, நிறைய தகவல்களை கொடுத்துக்கிட்டே இருங்க. கேள்வி, விஜய் மீதான பார்வை இந்த சம்பவத்துக்கு பிறகாக அங்கு என்ன சொல்றாங்க? ஆஹ் நான் மருத்துவமனையில என்ன பேசுனாங்கன்றத பாலு கிட்ட கேட்கிறேன். முரளி, நீங்க சொல்லி முடிச்சிருங்க. அங்க களத்துல என்ன சொல்றாங்க, விஜய் மீதான பார்வையா என்ன சொல்றாங்க இந்த சம்பவத்துக்கு பிறகாக?
இல்ல, நிறைய மறுப்பு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா விஜய் அவர்கள் இந்த களத்துல இந்நேரம் வந்திருக்கணும், எப்படி நேற்று நைட்டு இந்த தகவல்கள் கேள்விப்பட்டதும் எப்படி அவர் வந்து சென்னை போனாரு அப்படின்றத மக்களால் ஏத்துக்க முடியல. அவர் வந்து ஒரு அறிக்கையா அந்த தகவல்களை வெளியிட்டு இருந்தாலுமே கூட நேர்ல வந்து அவர் பார்த்திருக்கணும்.
ம்.
ஒரு முதல்வர் வராங்க, இப்ப இந்த தொகுதியின் செந்தில் பாலாஜி அவர்கள் முதலாளா வர்றது கூட அவங்க அதிகமா பேசும் பொருளா இல்ல. ஆனா முதல்வர் அவர்கள் வந்து நிக்கிறாரு, இரவோட இரவோடா வந்து நிக்கிறாரு, அன்பில் மகேஷ் வந்து நிக்கிறாரு.
ம்.
இந்த மாதிரி எல்லாருமே வந்து நிக்கக்கூடிய அளவுக்கு இந்த கூட்டத்தில் மேலே அவங்களுக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ, எதனால இப்படி நடந்தது, அப்பாற்பட்டு அரசியல் அப்பாற்பட்டு எல்லா தலைவர்களும் வந்துட்டாங்க, எதிர்கட்சி தலைவர் வந்துட்டாரு, மோடி அவர்கள் ஒரு ட்வீட் போடுறாங்க. இந்த மாதிரி எல்லாருமே சொல்லும் பொழுது ஏன் விஜய் அவர்கள் எதுவுமே வாய் பேசல அப்படின்றத ஒரு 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 அவங்களுக்கு ஒரு வேதனையா தான் அதை வந்து முன்வைக்கிறாங்க, ஒரு கோரிக்கையாவும் முன்வைக்கிறாங்க. ஏன்னா இங்க இங்க இந்த இத்தனை உயிர்கள் பலி போனதுக்கு முக்கியமான காரணம் அவரு தான். அவரை பாக்குறதுக்காக சின்ன சின்ன குழந்தைகளும் ஆர்வத்தோட வந்தாங்க. அப்ப நாளைக்கு அந்த குடும்பத்துக்கு அவர் என்ன சொல்ல போறாரு? ஏன்னா இந்த சம் இந்த சம்பவத்தை எதோட எல்லாருமே கனெக்ட் பண்றாங்கன்னா அந்த அல்லு அர்ஜுனோட கனெக்ட் பண்றாங்க. ஏன்னா அங்க வந்து ஒரு பெண்ணும் ஒரு குழந்தையும் இருந்ததுக்குமே வந்து அவங்க தக்க நடவடிக்கைகள் எடுத்தாங்க. சோ அந்த மாதிரி இங்க எடுக்கணும்னு சில தரப்பினர் முன்வைக்கிறாங்க அவங்களோட வாதத்தை. என்ன இருந்தாலும் இங்க இவங்களோட ஒரு கோபத்தை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா விஜய் கண்டிப்பா களத்துல வரணும், அவர் நேர்ல இறங்கி ஒரு மருத்துவமனைக்கு வந்து அவங்களுக்கு ஒரு ஆறுதலா சொல்லணும் அப்படின்றதான் இங்க இருக்கிற பாதி மக்களோட விருப்பமா இருந்தது.
ம். ரைட். பாலு, மருத்துவமனை வளாகத்துக்குள்ளார இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய சொந்த பந்தங்கள், அவங்களுடைய மனநிலையை என்னவா வெளிப்படுத்துறாங்க இந்த சம்பவத்தை ஒட்டி? அவங்க சொல்றது, இந்த சம்பவத்துக்கு பிறகாக விஜய் விஜயனுடைய கூட்டத்துக்கு போய் இப்படி நடந்ததா சொல்றாங்களா, அல்லது அவங்களுடைய பார்வையை என்ன என்ன குறைபாட மையப்படுத்தி சொல்றாங்க குற்றச்சாட்டா?
ஆஹ் அவங்க வந்து இப்ப எந்த கருத்துமே சொல்ல முடியாத ஒரு உடைந்த நிலையில இருக்காங்க. அதை ஒட்டி நம்ம எங்க ஹாஸ்பிட்டல்ல சுத்தி இருக்க மத்த மக்கள் கிட்ட பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவசியம் விஜய் வந்திருக்கணும் அப்படிங்கிறது ஒண்ணு. அதை தாண்டி விஜய் வர முடியலன்னா அட்லீஸ்ட் தவெக சார்பா ஒரு இரண்டாம் நிலை அல்லது மூன்றாம் நிலை தலைவராவது வந்திருக்கணும். இப்போ வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இருக்காரு, ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இருக்காரு, இவங்க கூட ஏன் வரல அப்படிங்கறது வந்து ஒரு பெரிய கேள்வியா ஒண்ணு வைக்கப்படுது. சோ இப்போதைக்கு இங்க இருக்கக்கூடிய பேச்சு தவெக சார்பா ஏன் எங்களுக்கு எந்த விதமான ஒரு ஆறுதலோ எந்த விதமான ஒரு இதுவுமே கிடைக்கல, ஒரு டெம்ப்ளேட்டான இரங்கல் மட்டும் போதுமா? அதை தாண்டினது தானே அரசியல்.
இல்ல, இது அவங்க அவர்களை சுற்றி நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் நடந்து போச்சு, ஒரு துர்சம்பவம். அதனால அவங்க சூழ்நிலை கருதியோ காவல்துறை கூட அவங்க ஸ்பாட்டுக்கு வர வேண்டாம்னு கூட சொல்லி இருக்கலாம். இதுவும் ஒரு செய்தியாளரா உணர முடியும். விஜய் கூட ஏன் இன்னுமே வந்து ஸ்பாட்டுக்கு வரலன்னா விஜய் அந்த இடத்துல இருக்க வேண்டாம்னு கூட அரசு தரப்புலயோ காவல்துறை தரப்புலயோ சொல்லியிருக்கலாம். இதுவும் ஒன்று. ஆனால் அந்த மக்களின் வலின்றது ஒரு துயரம்ன்றது ரொம்ப சோகமான நிகழ்வு. இந்த சம்பவங்கள் எல்லாம் பார்க்கும்போது நமக்குமே வந்து ரொம்ப வேதனையிலும் வேதனை. ஏன்னா குழந்தைகள், ஒரு ஐந்து பெண் குழந்தைகள், நான்கு ஆண் குழந்தைகள் என ஒன்பது குழந்தைகள் இறந்திருக்கிறது சோகமான ஒரு நிகழ்வு. தொடர்ச்சியாக களத்தில் நீங்களுமே ரொம்ப பாதுகாப்போடு அந்த செய்தியை சேகரித்து நேற்று இரவு கொடுத்திருந்தீங்க. உங்களுடைய பாதுகாப்பும் இரவு நேரத்துல முக்கியம் என்பதை நாங்க சொல்லியிருந்தோம். நீங்களுமே இன்னும் தொடர்ச்சியாக அங்க என்ன நிகழ்வு நடந்தது, இங்க வந்து ஒரு தனிநபர் ஆணையம் எல்லாம் வெளியிட்டு இருக்காங்க. முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் களத்துக்கு வந்திருக்காங்க. விஜய் தரப்புலுமே தற்போது ஒரு ஆலோசனை கூட்டம் பனையூர்ல நடந்துட்டு இருக்கிறதா நமக்கு ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. ஆஹ் நீங்க தொடர்ச்சியா செய்திகளை சேகரிங்க. களத்துல உங்களுடைய பணி வந்து உண்மையாவே மதிக்கக்கூடியது. முரளி மற்றும் பாலா இருவருக்கும் நன்றி. நம்முடைய camera person Harish and Manoj Manoj இருவருமே அங்க வந்து துரிதகதியா அந்த கூட்டத்துல வந்து அவங்களுமே சிக்கி அவங்களும் வெளியேறி இருக்காங்க. எல்லோருமே பாதுகாப்பாக இருந்து இந்த செய்தியை ஒளிபரப்போம். இனி இப்படி ஒரு துர்நிகழ்வு நடக்கக்கூடாது என்பது எல்லாருடைய என்ன எண்ணமா இருக்கும். ஆஹ் களத்திலிருந்து செய்தியை வழங்கிய முரளி மற்றும் பாலா இருவருக்கும் நன்றி. ஆஹ் நேயர்களே, ஒரு ஒரு துயர் சம்பவம் நடந்திருக்கிறது. இதை வந்து நம்ம வந்து ஒரு சென்சேஷனலா அணுகாம ஒரு சென்ஸா நம்ம அணுகுவோம். ஆஹ் இது வந்து இனி இந்த சம்பவம் நடக்காமல் இருக்க என்னவோ அதை வந்து அரசு ஒரு ஏற்பாடு செய்யட்டும். ஆஹ் நேர நேரலையில் இணைந்து செய்திகளை நமக்கு கொடுத்தமைக்கு இரண்டு செய்தியாளர்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நேரலையில் சந்திப்போம். நன்றி.